இன்றைக்கி நம்ம கொடிவேலியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொடிவேலியை பார்க்கும்போது அதோடைய தீமைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த வேர் பார்த்துக்கோங்க. இந்த வேரை ஒரு 5 நிமிஷம் இப்படி கையில் பிடிச்சிருந்திங்கன்னா கை பொத்து போகும். இது நம்ம ஒரு கெட்டாக கெட்டி நிறையா வேர் எடுத்து தலையில் சும்மாடி மாதிரி வச்சுட்டு போனாலுமே, தலையில் சும்மாடின்னு சொல்லுவாங்க, துண்டு வச்சு கெட்டி அதுக்கு மேலே இந்த வேரை வச்சுருப்போம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த தலையில் பார்த்திங்கன்னா அந்த துணிக்கு கீழே பட்டு தலை பூரா எரிய ஆரம்பிச்சிடும். அவ்வளவு வேகமானது. இதை இடித்து பொடி பண்ணும்போது, ஒரு காய வச்சு இடித்து பொடி பண்ணும்போது, உரலில் போட்டு இடிக்கும்போது, இல்லைன்னா மிக்சியில் போட்டு இடிக்கும் போதோ ஒரு தூசி மாதிரி உடம்புல எங்கே பட்டாலும் சரி உடனே அந்த இடம் பூராமே பொத்து புண்ணாயிரும். அப்போ அந்த புண்ணுக்கு என்ன மருந்து அப்படின்னா வாழை இலை தான் மருந்து. வாழை இலையவும், அதாவது குருத்து இலையவும் கொஞ்சம் தேங்காயும் போட்டு அரைச்சி போட்டிங்கன்னா அந்த புண்ணு பூராமே ஆறிடும். அப்பேற்பட்ட அவ்வளோ வேகமானது. இப்போ இந்த வேர் வந்து சின்ன வேராக இருக்குது, அதனால் இது முழுசும் அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் பெரிய வேராக இருந்துச்சுன்னா இதோடைய பட்டையை எடுத்து வேர் பட்டையத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் வந்து இது வந்து இளம் தளிர் வேர், இது புதுசாக கட் பண்ணி நீங்கள் முழுசும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேர் பட்டைனாலும் சரி, இந்த வேர்னாலும் சரி, நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி அதை பாலில் பழடிக்கு பிட்டவிலி செஞ்சு அதுக்கு பிறகு தான் பயன்படுத்தணும். இல்லைன்னா உடல் எப்படி கையில் பிடிச்ச உடனேயே கையில் எப்படி வெந்து போகுதோ அது மாதிரி உடம்புக்குள்ளேயும் அவ்வளோ பாதிப்பையை உண்டாக்கக்கூடியது. இது வந்து அதிகமாக வந்து தனி மருந்தாக பயன்படாது. தனிமாக பயன்படுத்துறதை விட உங்களுக்கு வந்து கூட்டு மருந்தோட பயன்படும். அதிலே நாங்கள் வந்து போட்டிருக்கிற ஒரு கந்தக ரசாயனம்னு சொல்லி கூட்டு மருந்து ஒரு மருந்தை பற்றி பார்ப்போம். அப்புறம் நிறையா தனித்தனி வீடியோவை நிறையா போடுவோம். அதில் வந்து சுத்தி செய்த கந்தகம் வந்து 6 பங்கு. வைத்தியர்களுக்காண்டி உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் நிறையா போடுறோம். முடிஞ்ச அளவு செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க எங்கிட்ட வாங்கிக்கோங்க. சுத்தி செய்து கெட்டின கந்தகம் 6 பங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், சாதிக்காய், சாதிபத்திரி, வால்மிளகு, கிராம்பு, அதோட இந்த கொடிவேலி வேர், சேங்கொட்டையில் வந்து நெய்யை எடுத்துக்கிடணும் அல்லது புளித்தேலம் எடுத்துக்கிடணும். அதோட சணப்ப விதை. சணப்ப விதைன்னா உங்களுக்கு எதுன்னு சொல்லி ஏற்கனவே வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். சணப்ப விதைங்கிறது வந்து நம்ம சிவப்பு புளிச்சக்கீரையுடைய விதை தான் நம்ம அதை எடுக்கணும்.
அதனால் அவன் அந்த தூணை எல்லா மருந்தும் நீங்கள் பொடி பண்ணி இங்கே ஒரு மண்டலம் சாப்பிடும்போது எல்லா வித நோய்களுக்கும், புற்றுநோயிலிருந்து ஆண்மை சம்மந்தப்பட்டது, சர்க்கரை வியாதிக்கு, நீங்கள் எந்தெந்த நோய்க்கு கொடுக்கணுமோ அத்தனை நோய்க்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நோயே இல்லாதவங்க தொடர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிடும்போது ஒரு அதிகமான ஒரு காயகல்பம், உடம்பை இளைமையாக்கக்கூடியது, ஆயுளை கூட்டக்கூடியது. ரெண்டாவது வந்து இந்த மருந்தை முறைப்படி கரெக்டாக முறைப்படி பத்தியத்தோடு சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆண்களுக்கு மிக மிகு மிகுதி, அதாவது மிகுதியாக சொல்லியிருப்பாங்க, 100 பெண்கள் கூட போக முடியலாம்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி மிகுதியாக வந்து ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடியது இந்த காயகல்ப மருந்து. அந்த காயகல்ப மருந்தில் முக்கியமாக சேரக்கூடிய மருந்து வந்து இந்த கொடிவேலி வேறு. இது வந்து வெள்ளை கொடிவேலி. அதுக்கு இது போட இதோட இன்னும் இதில் வந்து நிறையா தைல முறைகள்லாம் இருக்குது. நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.